விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டாரு. இனிமே சீமான் அவர்களுடைய வாக்குகள் எட்டு விழுக்காட்டுல இருந்து மூன்று விழுக்காடா குறைய போகுது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள மணி போன்ற பத்திரிகையாளர்கள் உருட்டிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் டெல்லியை தலைமையகமாக கொண்ட The Print அப்படிங்கிற தேசிய ஊடகம் சீமான் அவர்களுக்கு The Lone Wolf அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்திருக்காங்க.
He is a lone wolf in a way, I mean, in Tamil Nadu <laughs> politics.
மேலும் சீமான் அவர்களினுடைய அரசியல் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். சீமான் அவர்களை அரசியல் களத்தை பொறுத்தளவில் பெரிய அளவில் தமிழ்நாட்டு ஊடகங்கள் புறக்கணிச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் சீமான் அவருடைய வாக்குகள் சீராக உயர்றதுக்கு காரணம் அவரினுடைய தனித்த நிலைப்பாடு அப்படிங்கிறது. மேலும் நம்ம சீமான் அவர்களினுடைய பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ்னு சொல்லுவாங்க, அரசியல் முக்கியத்துவம் அப்படிங்கிறது கடந்த தேர்தல்களில் எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஆங்கில ஊடகம் இதை விரிவாக வந்து பேசுகிறாங்க. அதன் மூலமாக தான் உண்மை வந்து மக்களுக்கே சென்றடையுதுங்கிற அளவிற்கு தான் இருக்குது இன்றைய நிலைமைப்படி. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இருந்து இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரை சீமான் அவர்கள் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தையே வந்து மாற்றியமைக்கக்கூடிய அளவிற்கு வலிமையானது அப்படின்னு சொன்னால் அது மிகை அல்ல, அது உண்மைதான். காரணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சீமான் அவர்கள் வாங்கிய வாக்குகள் ஒரு விழுக்காடு அப்படின்னா அந்த ஒரு விழுக்காடு அப்படிங்கிற வாக்குகள் தான் அதிமுக திமுக கூட்டணிக்கு இடையே உள்ள வேறுபாடாக இருந்துச்சு. அது அப்படியே நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் பொருத்தி பார்க்க முடியும். சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியானது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து விழுக்காடுகள் வாங்குறாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியானது முப்பத்தொன்பது விழுக்காடுகள் வாங்குறாங்க, கிட்டத்தட்ட நாற்பது. அப்போ ஐந்து விழுக்காடு தான் வித்தியாசம். ஆனால் சீமான் அவர்கள்ட்ட ஆறு விழுக்காடு வாக்குகள் இருக்கு. அப்போ அந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தொடர்ச்சியாக கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து, தேர்தல் காலத்தில் போட்டியிட்ட காலத்திலிருந்து சீமான் அவர்கள் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் வந்து இந்த முக்கியத்துவத்தை ஊடகங்கள் வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதை வந்து இன்றளவில் தேசிய ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து கொண்டு போக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அவர்களுக்கு புரியல. சொல்லப்போனால் சீமான் அவர்களுடைய பெயரையே வந்து உச்சரிக்க தெரியலன்னே சொல்லலாம். ஏதோ சீமன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க அந்த பெயர்.
What's his name?
Again, uh, Seeman.
Seeman.
அவர்களுக்கு அந்த பெயர் கூட தெரியல. ஆனா இப்படி ஒரு நபர் இருக்காரு, இவர் ஒரு பொட்டன்ஷியலான நபராக இருக்கிறாரு, இவரோட தாக்கம் அரசியல் அதிகமா இருக்கே அப்படிங்கிற பார்வை அவர்களிடம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தனிச்சே நிற்கிறார், இவ்வளவு வாக்குகள் வச்சிருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு லோன் வூல்ஃப், அவர் வந்து தனியாக வேட்டையாடக்கூடிய ஒரு ஓநாய் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அந்த பட்டத்தை வந்து கொடுக்குறாங்க. இதன் மூலமா நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மணி போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் சீமான் அவர்களுக்கான அந்த வெயிட்டேஜை வந்து கம்மியாக கொடுக்கும் பொழுது ஒரு ஆங்கில பத்திரிகைகள் தான், இன்னும் சொல்லப்போனால் தேசிய அளவில் உள்ள பத்திரிகைகள் தான் Naam tamilar கட்சியினுடைய வளர்ச்சியை சரியாக உணர்றாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஊடக புறக்கணிப்பு அப்படிங்கிறத தாண்டியும் தான் Naam tamilar கட்சி இந்த அளவிற்கு வளர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கடந்த தேர்தல்களில் சீமான் அவர்கள் கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை நம்மளால் பார்க்க முடியும். கடந்த காலங்களில் Naam tamilar கட்சின்னு ஒன்று போட்டியிடுதுன்னே சொல்லாமல் இருந்த ஊடகங்கள்லாம் இப்போ காட்ட வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதற்கும் Naam tamilar கட்சி தனித்து போராடி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதுதான் காரணம். தன்னைத்தானே தகவமைத்துக் கொண்டு Naam tamilar கட்சி தனித்து நிற்பதால் தான் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியுது.
வடநாட்டில் உள்ள ஊடகங்கள்லாம் மோடி கண்ட்ரோல் பண்றாரு, அதனால நீங்கள்லாம் கோடி மீடியா அப்படின்னு சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களை நம்ம ஸ்டாலின் மீடியான்னு தான் சொல்லணும். ஏன்னா திமுகக்கு எதிராகவோ Naam tamilarக்கு ஆதரவாகவோ பெரிய அளவில் செய்திகள் வெளியாகாம பார்த்துக்கிறதுக்குன்னே ஒரு டீம் இருக்காங்க திமுகல. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சமூக வலைதளங்கள் மூலமாக இன்று Naam tamilar கட்சி பெரிய அளவில் மக்கள் மத்தியில் சென்றடைஞ்சு ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு மெயின் ஸ்ட்ரீமா ஒரு பிரபல ஆங்கில பத்திரிகைகள் சீமான் அவர்களை குறித்து பேசும்பொழுது நமக்கே வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் Naam tamilarக்கு கிடைத்தது மாதிரியான ஒரு உணர்வு இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். விரைவில் தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்களும் இது மாதிரியான செய்திகளை வெளிப்படையாக எந்த விதமான பாரபட்சமின்றி வெளியிட்டாங்க அப்படின்னா, Naam tamilar போன்ற ஒரு மாற்று சித்தாந்தத்தை முன்வைக்கக்கூடிய கட்சி வளருவதற்கும் மிகப்பெரிய படிக்கட்டுகளா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.